அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய துஆ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் என்கின்ற துஆ. மூன்று துஆக்களை நாம் பார்த்திருக்கிறோம். முதலாவது நாம் பார்த்த துஆ, நம்முடைய உள்ளங்களை யா அல்லாஹ் நான் நேரான பாதையில போனதுக்கு பின்னாடி என்னுடைய உள்ளத்தை மாத்திடாத அப்படின்னு நாம துஆ கேட்டோம். அப்புறம் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. ரெண்டாவது நாம கேட்ட துஆ, யா அல்லாஹ் நான் ஒரு நல்ல அமலை செஞ்சிருக்கேன், ஒரு நல்ல காரியத்தை நான் செஞ்சிருக்கேன், அந்த காரியத்தை நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு இரண்டாவது துவா. மூன்றாவது துவா, யா அல்லாஹ் இந்த உலகத்துல உனக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய முஸ்லிம்களில் ஒருவராக எங்களை நீ ஆக்குவாயாக, மேலும் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்கின்ற மூன்று துவாக்களை பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது இந்த நான்காவது துவா. இந்த நான்காவது துவாவில் அல்லாஹ் நமக்கு சொல்லி தரக்கூடிய, அல்லாஹ் நம்மள சொல்றான், நீங்க என்னை இப்படி கேளுங்க என்பதாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன், இறைவா இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில இவ்வுலகில எங்களுக்கு நற்பாக்கியங்களை நீ தருவாயாக என்று உலகத்தினுடைய நற்பாக்கியங்களை நாம் அல்லாஹ் நம்மை கேட்குமாறு இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன், இறைவா இவ்வுலகில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நற்பாக்கியங்களை எங்களுக்கு நீ வழங்குவாயாக. வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன், இன்னும் மறுமையிலும் என்ன செய்ய எங்களுக்கு நற்பாக்கியங்களை நீ வழங்குவாயாக. வக்கீனா அஸாபன்னார், இன்னும் நரக வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக என்கின்ற இந்த துவா. உலக வாழ்க்கையினுடைய நற்பாக்கியங்களை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த துவாவின் மூலமாக நம்மள்ட்ட அல்லாஹ்வே விரும்புகின்றான். இந்த உலகத்தினுடைய நற்பாக்கியங்கள்னா என்ன அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, உயர்ந்த நிலையில நான் வாழணும். இந்த உலக வாழ்க்கையில யா அல்லாஹ் என்னை உயர்ந்த நிலையில வச்சுடு, பொருளாதாரத்துல, என்னுடைய வாழ்வாதாரத்துல, நான் உடுத்தக்கூடிய ஆடையில, என்னுடைய எல்லா விதமான நிலையிலையுமே ஒரு உயர்ந்த நிலையை நாம் அல்லாஹ்ட்ட கேட்பது தவறு கிடையாது.
அல்லாட்ட எனக்கு உயர்ந்த ஒரு நிலையை கொடு என்பதாக நாம கேட்பது தவறில்லை, அதை கேட்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். ஒண்ணு. ரெண்டாவது, சிறந்த பண்பை எனக்கு அல்லாஹ் நீ வழங்கி கொடு. ஏன்னா இதெல்லாம் நற்பாக்கியங்கள்ல கட்டுப்பட்டது. நல்ல ஒரு பண்பாக நான் வாழணும், ஒரு சிறந்த பண்பை எனக்கு நீ கொடு, இன்னும் உயர்வான பொருளாதாரத்தை கொடு, நல்ல அழகான வாழ்க்கையை கொடு என்பதாக உலகத்தினுடைய நற்பாக்கியங்களை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்பதை இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். இன்னும் இந்த துவாவிற்கு தஃசீர்ல விளக்கம் சொல்லுவாங்க, உலகத்தினுடைய எதெல்லாம் இந்த உலகத்துல எந்தெந்த நல்ல பாக்கி நற்காரியங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு ஆகுமானதாக ஆக்கியிருக்கின்றானோ அதை எதையுமே என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம வேண்டான்னு ஒதுக்கிடக்கூடாது. இப்போ உதாரணமா திருமணம் என்பது உலக வாழ்க்கையினுடைய நற்பாக்கியங்களில் உள்ள ஒரு விஷயம். அது திருமணம் என்பது நம்ம இப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்குமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும், எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருந்தாலும் ஒருவர் திருமணம் முடிக்கல அப்படின்னு சொன்னா இஸ்லாத்தினுடைய அடிப்படையில அவர் முழு மனிதனாக பார்க்கப்பட மாட்டார். அவர் திருமணம் முடிச்சாதான் அவரை முழு மனிதனாகவே இஸ்லாம் ஏற்றுக்கொள்கின்றது. இப்போ திருமணம் என்பது ஒரு நற்பாக்கியம். நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன், எனக்கு அந்த திருமண வாழ்க்கை வேண்டாம் என்பதாக துறவரத்தை மேற்கொண்டு நம்ம மறுமையில மட்டும் எனக்கு நீ நல்லதை கொடுன்னு அல்லாட்ட நம்ம கேட்பது, உலக நற்பாக்கியங்கள் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு மறுமையினுடைய நற்பாக்கியங்கள் மட்டுமே எனக்கு வேணும்னு சொல்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். எனவே உலகத்தினுடைய நற்பாக்கியங்களை நீங்கள் கேளுங்கள் என்பதாக நம்ம ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அல்லாஹ் இந்த துவாவின் மூலமாக சொல்லிக் கொடுக்கிறான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபி பள்ளிக்கு தொழுகையில வந்து உட்கார்ந்திருந்தார். எப்ப பார்த்தாலும் தொழுது கொண்டே இருந்தார். அப்ப அவரை பிடிச்சு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல உனக்கு நிறைய கடமைகள் இருக்குது, அந்த கடமைகள் எல்லாம் நற்பாக்கியங்கள். உன்னுடைய மனைவியை நீ பார்க்கணும், உன்னுடைய பிள்ளைகளை நீ பார்க்கணும், உன்னுடைய வாழ்வாதாரத்தை பார்க்கணும், உன்னுடைய உணவினுடைய தேவையை நீ பார்க்கணும். இதெல்லாம் நீ பார்த்துட்டு தான் நீ இங்க வரணும். நான் இங்க மட்டுமே உட்கார்ந்துகிட்டு நான் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி கொண்டிருக்கிறேன்னு சொன்னானா வெளியில இருக்கக்கூடிய அதெல்லாம் அந்த கடமைகள்லாம் யாரு பார்க்குவா என்பதாக சொல்லி என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசல்ல வந்து இருக்கக்கூடிய ஒருத்தரை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம ஹதீஸ்களிலே வெளியில இருக்கக்கூடிய அதெல்லாம் அந்த கடமைகள்லாம் யாரு பார்க்குவா என்பதாக சொல்லி என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசல்ல வந்து இருக்கக்கூடிய ஒருத்தரை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம ஹதீஸ்களிலேயும் சம்பவங்கள்ல நாம பார்க்கிறோம். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, உலக வாழ்க்கையினுடைய எதெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஆகமானதாக ஆக்கி இருக்கின்றானோ அதெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்டு நாம பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உலக வாழ்க்கையினுடைய அழகிய நடைமுறைகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. ஒண்ணு, இந்த உலக வாழ்க்கையிலேயே நாம செய்யக்கூடிய அந்த அழகான நடைமுறைகளில் கட்டுப்பட்டது ஒரு விஷயம். அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமிற்கு சகோதரராக நினைத்து வாழ வேண்டும். உலக வாழ்க்கையினுடைய அழகிய நடைமுறைகளில் இது முதலாவது விஷயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்துல நீங்க வாழும் பொழுது எந்த ஒரு முஸ்லீமும் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாரு, அவர் உங்களுக்கு ஒரு வேறு ஒருவராக நீங்க அவரை பார்க்க கூடாது. எந்த ஒரு முஸ்லீமையுமே அவரை நீங்கள் வேறு ஒரு நிலையில நீங்க அவரை பார்க்க கூடாது. அவர் முஸ்லீமாக இருந்தால் அவர் உங்களுக்கு சகோதரர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு உலக வாழ்வினுடைய அழகிய நடைமுறைகளில் இதுவும் ஒன்று என்பதாக சொல்றாங்க. ரெண்டாவது, எந்த நிலையிலேயுமே மற்றவர்களுக்கு அநீதி இழைக்காமல் வாழ வேண்டும். அப்படி வாழ்வது உலக வாழ்வினுடைய அழகிய நடைமுறைகளில் உள்ளதாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மூணாவது, ஆதரவற்றவராக, அதாவது அனாதைகள், ஏழைகள், வலியவர்கள், இவங்களை என்ன செஞ்சிட மாட்டாரு, ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடியவர்களை நீங்களும் என்ன செஞ்சிடாதீங்க, முகம் சுளித்து விட்டு விடாதீர்கள். ஆதரவற்ற நிலையில் யாராவது இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா அவருடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்கள். எவர் ஒருவர் தன்னுடைய சகோதரருடைய தேவையை நிறைவேற்றுகின்றாரோ அவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இது உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நற்பாக்கியங்களில் உள்ளது. இதெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்கணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யா அல்லாஹ், இந்த உலகத்துல என்னை போன்று வாழக்கூடிய ஒரு முஸ்லிமானவரை நான் சகோதரரா பார்க்கணும். நான் யாருக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த நிலையில அநீதி இழைச்சிடக்கூடாது. யாராவது ஆதரவற்ற நிலையில இருந்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு நான் உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு. இன்னும் யாருடைய ஒருவருடைய தேவையை நம்ம நிறைவேற்றினோம்னா அதற்கு பகரமாக என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருகிறான். இது போன்ற நற்குணம் உள்ள அழகான வாழ்வை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும் என்பதை தான் இந்த துவா நமக்கு சொல்லித் தருது. உயர்வான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக கேட்ட துவா இந்த துவா தான். இந்த துவாவை அவங்க கேட்காம இருந்தது கிடையாது. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் பெருமானாருடைய துவா இதுவாகவே இருந்துச்சு. இன்னும் நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு உன்னதமான துவா இந்த துவா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே இப்ப ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன், இது மேல உள்ள முதல் லைன். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உலக வாழ்க்கையினுடைய நற்பாக்கியங்களை நமக்கு கேட்கணும்னு சொல்லி தந்தான். அடுத்து வஃபில் ஆখিரத்தி, அதே போன்று என்ன செய்ய, மறுமையினுடைய நற்பாக்கியங்களையும் எங்களுக்கு நீ தருவாயாக.
வக்கீனா அதாபன்னார், நரகத்திலிருந்து எங்களை என்ன செய்ய நீ பாதுகாப்பாயாக என்பதாக இந்த துவாவை அல்லாஹு தாலா நமக்கு முடிச்சு வைக்கிறான். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த துவா நமக்கு மூன்று வகையான பிரயோஜனத்தை தருது. ஒன்று, உலக வாழ்க்கையினுடைய நற்பாக்கியங்களை நம்ம அல்லாட்ட கேட்டுக்கிறோம், அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன், ரெண்டாவது மறுமை வாழ்க்கையினுடைய நற்பாக்கியங்களையும் இந்த துவாவின் மூலமாக நம்ம அல்லாட்ட கேட்டு முடிச்சிடறோம். மூணாவது வக்கீனா அதாபன்னார், எந்த நரகத்தை பத்தி அல்லாஹ் எச்சரிக்கின்றானோ, எந்த நரக வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் எச்சரிக்கின்றானோ அந்த நரகத்திலிருந்து என்ன செஞ்சிருவோம், பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய ஒரு துவாவாக இந்த துவா இருக்கின்றது. எனவே அதிகமாக இந்த துவாவை ஓத வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். இந்த துவாவை அதிகமாக கேட்டு இந்த துவாவினுடைய பிரயோஜனத்தை முழுமையாக பெறக்கூடிய நல்ல பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.